Hi friends, வணக்கம். I'm Siva. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த பகுதியில் பார்க்க இருப்பது பங்குனி உத்திரம். அந்த பங்குனி உத்திரத்துடைய சிறப்புகளை பற்றி நம்ம இந்த பகுதியில் காணலாம். பொதுவாகவே தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாதத்திலும் ஏதாவது ஒரு நட்சத்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து வழிபடுவது வழக்கம். இது காலகாலமாக நமது தமிழகத்தில் பண்பாடாகவே இருந்து வருகிறது. அதே போல் பங்குனி மாதம் இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதை வழிபடுவது காலங்காலமாக நடந்து வருது. எல்லா மாதத்தையும் விட இந்த பங்குனி உத்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா, இந்த நம்ம தெய்வங்கள் தெய்வங்களின் திருமணங்கள் அதிகமாக நடைபெற்ற மாதம் பங்குனி மாதம். மற்ற மதங்கள் போல இல்லாமல் இந்த ஹிந்து மதத்தில்தான் தெய்வங்கள் குடும்பமாக காட்சியளிக்கிறார்கள். அந்த வகையில் இந்த பங்குனி மாதத்தில் அதிகமான தெய்வ திருமணங்கள் நடைபெற்றிருக்கு. அதன் காரணமாக பங்குனி உத்திரம் மிகவும் விசேஷமானது. அதே போல் தமிழில் பனிரெண்டாவது மாதம் பங்குனி, நட்சத்திரங்களில் பன்னிரெண்டாவது நட்சத்திரம் உத்திரம். அதாவது பன்னிரெண்டாவது மாதமான பங்குனியும் பன்னெண்டாவது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் அற்புதமான ஒரு நாள் பங்குனி உத்திரம். இந்த நாளின் சிறப்புகள் ரொம்ப அதிகம். அதாவது ஸ்ரீ ராமபெருமான் சீதாதேவி ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்த நாள் இந்த பங்குனி உத்திரம். அதே போல் முருகப்பெருமான் தெய்வானை திருமணம் நடந்ததும் ஸ்ரீ வள்ளி அவதரித்ததும் இதே நாளில் தான். தேவேந்திரன் இந்திராணி திருமணம், பரதன் மாண்டவி திருமணம், லக்ஷ்மணன் ஊர்மிளை திருமணம், சதுர்த்தனன் ஸ்ருதகீர்த்தி திருமணம் அப்படின்னு பல பேருடைய திருமணம் நடைபெற்ற நாள் வந்து இந்த பங்குனி உத்திரம் ஆகும். அதே போல் இந்த பங்குனி உத்திரம் நாளில் விரதத்தை மேற்கொண்ட சந்திரன் அழகுமிக்க இருபத்தி ஏழு பெண்களை மனைவியாக ஏற்றுக்கொண்டதாக புராணம் கூறுது. இந்த நாளில் விரதம் கொண் கொண்ட மகாலட்சுமி விஷ்ணுடைய மார்பில் வீற்றுக்கூடிய பாக்கியத்தை கொண்டாங்க. மேலும் ஸ்ரீ பிரம்மா தன் நாக்கில் சரஸ்வதியை வரித்து கொண்ட தினம் இன்றுதான், அதாவது பங்குனி உத்திரத்தன்னைக்கு. அதுபோல் ஐயன் ஐயப்ப சுவாமிகள் சுவாமிகளின் முந்தைய அவதாரமான சாஸ்தா அவதரித்ததும் இந்த பங்குனி உத்திர நாளில் தான் அப்படின்னு சாஸ்தா புராணம் கூறுது. அதே போல் அர்ஜுனன் அவதரித்ததும் இந்த நாளில் தான். இன்னும் பல கதைகள் இந்த மாதிரி இருக்குது. அதாவது சிவபெருமான் வந்து தவம் செஞ்சிட்ருக்கும்போது தன்னுடைய தவத்தை கலைத்த மன்மதனை நெற்றிக்கண்ணினால் எரித்து சாம்பலாக்கிறார். அதற்கு பிறகு மன்மதனின் மனைவியான ரதிதேவி சிவபெருமானை வழிபட்டு அதன் விளைவாக மனமிறங்கிய சிவபெருமான் மன்மதனுக்கு மீண்டும் உயிர் உயிர் அருள்றார். அதுவும் இந்த பங்குனி உத்திரத்தினால தான்.
அதே போல் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு சிவபெருமான் பார்வதியுடன் மணக்கோலத்தில் காட்சி கொடுத்ததும் இந்த பங்குனி உத்திரத்தில் தான். நம்ம காரைக்கால் அம்மையார் பங்குனி மாதத்தில் தான் முக்தி பெற்றார். இந்த மாதிரி பல வரலாறுகள் பங்குனி உத்திரத்தில் நடைபெற்றிருக்கு. சைவ வழிபாடுகளிலும் வைணவ வழிபாடுகளிலும் இந்த பங்குனி உத்திரம் மிகவும் பங்கு வகிக்குது. இந்த இரு சமய வழிபாடுகளிலும் பங்குனி உத்திரம் போல் வேறு எந்த மாதத்திலும் இவ்வளவு சிறப்பான ஒரு விழா வருவதில்லை. விழாக்கள்னு எடுத்துக்கிட்டோன்னா பழனியில் காவடி உற்சவம், மயிலாப்பூரில் அறுபத்தி மூணாவது உப உற்சவம், சுவாமி மலையிலும் திருச்செமலை திருச்செந்தூர்லேயும் வள்ளியோட திருமணம், வள்ளி திருமணம், திருப்பரங்குன்றத்தில் தெய்வானை கல்யாணம், காஞ்சிபுரத்தில் கல்யாண உற்சவம், மதுரை மீனாட்சி திருமணம் என பங்குனி உத்திர நாளில் விழாக்கள் மிக மிக அதிகம். அதிலும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்தில் நடைபெறும் விழாக்களில் மிக முக்கியமான பெருவிழா பங்குனி உத்திர நாள் தான். பெருமாளுக்கும் தாயாருக்கும் ஊடல் நிகழ்ந்து பிறகு இருவரும் இணைந்து பங்குனி உத்திர நாள் தான். எனவே பெருமாளும் தாயாரும் அருகருகே கல்யாண கோலமாய் எழுந்தருளி சேர்த்து சேவை சாதிப்பார். இது ஆலய ஐந்தாவது திருச்சிற்றில் பங்குனி உத்திர மண்டபத்தில் நடக்கும். மேலும் இந்த பங்குனி உத்திரத்து அன்னைக்கு கன்னி பெண்கள் கல்யாண விரதம் இருந்து ஏதாவது ஒரு ஆலயத்தில் திருமண கோல தெய்வங்களை தரிசித்தால் அவர்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடைபெறும். அதே போல் பங்குனி மாதத்தில் தீபத்தில் வந்து சிவனும் பார்வதியும் ஐக்கிய சுரூபமாக காட்சி தருகிறார்கள் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால் பங்குனி உத்திரம் அன்னைக்கு திருவிளக்கு பூஜை செய்து பாவங்களை விலக்கி பகை அகற்றி புண்ணியத்தை பெறுவதற்கு ஒரு சிறந்த நாளாகும். இந்த பங்குனி உத்திரத்தில் மிகவும் முக்கியமானது என்னென்னா, நீங்கள் பங்குனி உத்திரம் அன்னைக்கு எந்த தெய்வத்தை வேணாலும் வழிபடலாம். எந்த தெய்வத்தை வழிபட்டாலும், எந்த ஆலய விழாவில் கலந்து கொண்டாலும் சரி, ஒன்றை மட்டும் மறந்துடக்கூடாது. அது என்னன்னா குலதெய்வ வழிபாடு. இந்த பங்குனி உத்து உத்திரம் குலதெய்வ வழிபாட்டுக்கு மிகவும் சிறந்த ஒரு நாளாகும். இன்றைக்கி நீங்கள் எந்த ஒரு செயலை குலதெய்வத்துக்கிட்ட வேண்டினாலும் அது கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு தேவை கண்டிப்பாக கிடைக்கும். நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் பங்குனி உத்திர விரதம் இருந்தவர்களின் மறுபிறவி தெய்வ பிறவியாக அமையும் அப்படின்னு புராணம் கூறுது. திருமணம் நடைபெறாமல் இருப்பவர், திருமண வரம் வேண்டுபவர்கள் பங்குனி உத்திரத்தன்று திருமணஞ்சேரி, ஆலங்குடி, ஸ்ரீவாஞ்சியம், திருமகள், திருவிடந்தை, திருவேதிக்குடி, பிள்ளையார்பட்டி, திருவிழிமி, திருப்பரங்குன்றம், கன்னியாகுமரி, காஞ்சி, மாங்காடு, ஸ்ரீவில்லிபுத்தூர், திருச்செந்தூர், திரு சத்திமுற்றம், கேரளத்தின் திருமணஞ்சேரி, ஆரியங்காவு மற்றும் மணமுடிச்சநல்லூர், திருப்பாச்சேத்தி, திருவெணங்காடு, திருவேள்விக்குடி, திருநெல்வேலி, திருவாரூர், வேதாரண்யம், திருவிடை மதுரு மருதூர், கும்பகோணம், திருநல்லூர், திருமலைப்பாடி, திருப்பாலைத்துறை, பந்தநல்லூர், மதுரை, திருக்குற்றாலம், திருவேற்காடு, திருசோற்றுத்துறை, வைத்தீஸ்வரன் கோவில், திருநாகேஸ்வரம், பூவாளூர் சக்தி கோயில், திருமண்மங்கலம், இந்த தலங்களில் ஏதாவது ஒன்றில் சென்று திருமணம் விரைவில் முடியணும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளலாம். இந்த நாள் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு ஸ்ரீ பரமேஸ்வரர் மணக்கோலத்தில் காட்சி தந்த நாள். சிவபார்வதி திருமண கோலத்தில் ஏதேனும் ஒன்றை தரிசித்தாலும் ஏதாவது ஒரு ஆலயத்தில் திருமண வைபோகம் நடைபெற போது அதில் கலந்து கொண்டு மங்களகரமான மனவாழ்வு பெற்று வாழணும்னு வேண்டிக்கிட்டாலும் திருமணம் விரைவில் நடக்கும். நல்ல கணவன் மனைவி அமைவார்கள். பங்குனி வி உத்திர விரதம் மேற்கொண்டு அருகே இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று வழிபட்டால் சகல பாவங்களும் தொலைஞ்சி நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். இந்த விரதத்தை கடைபிடிச்சு தான் தேவர்களுடைய தலைவனான இந்திரன் தனது மனைவி இந்திராணியை கரம் பிடித்தார். அதே போல் நமது படைத்தல் கடவுளான பிரம்மனும் தன்னுடைய மதை மனைவியான சரஸ்வதியை திருமணம் செஞ்சுக்கிட்டார். இந்த நாள் நமது முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாளாகும். இந்த நாளில் பக்தர்கள் காவடி எடுப்பதும் விரதம் இருப்பதும் ரொம்ப ஒரு உகந்த நாள். பங்குனி உத்திர விரதம் இருப்பது எப்படி? இந்த பங்குனி உத்திர விரதம் அப்படிக்கு இன்னொரு பேர் திருமண விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பந்து பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தில் நம்ம விரதம் இருக்கிறது திருமண பலத்தை கொடுக்கும். நீண்ட நாளாக திருமணமாகாத ஆண்கள் மற்றும் பெண்கள் பங்குனி உத்திரத்தன்று விரதம் இருந்தால் நிச்சயமாக திருமணம் கைகூடும்.
இந்த பங்குனி உத்திர விரதம் இருந்தால் சிறப்பான நல்லதொரு வரன் கைகூடி வரும் என்பது நம் முன்னோருடைய வாக்கு. அதனாலேயே பங்குனி உத்திரம் விரதத்துக்கு திருமண விரதம்னு இன்னொரு பேரும் இருக்குது. பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரத்தில் பௌர்ணமி நிலவு ஒளி வீசும் தினத்தை ஒரு விரத நாளாகவே கருதி முருகனை பழி வழிபட்டா திருமண பாக்கியம் கிடைக்கும். ஆண் பெண் என அனைவருமே இந்த விரதத்தை செய்யலாம். அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றி முருகப்பெருமானை வழிபடணும். பங்குனி உத்திரத்தன்னைக்கு நாள் முழுவதும் கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், திருமுருகாற்றுப்படை போன்ற நூல்களை படிக்கலாம். இல்லை இதை படிக்க முடியாது, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஓம் சரவண பவா அப்படிங்கிற மந்திரத்தை எப்பொழுதும் மனசுலையும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி சொல்லும்போது எப்போதும் நம்ம மனமானது இறைவனையே நினைத்த வண்ணம் இருக்கும். பங்குனி உத்திரத்தன்னு ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்க வேணாம். வயசானவங்க, இந்த சர்க்கரை நோய் இருக்கிறவங்க, இப்படிப்பட்டவங்க வந்து பால் பழம் எடுத்துக்கலாம். ஒரு நாள் முழுக்க விரதம் இருந்து மாலையில் முருகர் கோயிலுக்கு சென்று ஒரு அர்ச்சனை செஞ்சு அந்த விரதத்தை முடிச்சுக்கொள்ளலாம். பக்கத்தில் முருகர் கோயில் இல்லைன்னா சிவன் அல்லது பெருமாள் கோயில் சென்று விரதத்தை முடிக்கலாம். ஒவ்வொருத்தரை பொறுத்து அவங்களால முடிஞ்ச அளவு ஏழை எளியோருக்கு அன்னதானம் செய்யலாம். அன்னைக்கு இந்த பங்குனி உத்திரத்தில் தண்ணீர் பந்தல், நீர் மோர் வழங்கி தன்னால் முடிந்த தானத்தை மக்களுக்கு செய்யலாம். மாலை இந்த விரதத்தை முடிக்கும்போது முருகப்பெருமானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி முடிக்கிறது நல்லது. இரவில் சாத்விகமான உணவை எடுத்து விரதத்தை முடிச்சுக்கொள்ளலாம்.
இந்த பங்குனி உத்திர விரதம் இருந்தால் நிச்சயமாக நல்ல திருமண வாழ்க்கையை பெறலாம் அப்படிங்கிறது நம்ம நம்பிக்கை. அதே போல் திருமணமான தம்பதியினர் இருவருக்குள்ளும் எப்பாவது சண்டை பிரச்சனை என அடிக்கடி நேர்ந்தால் இந்த பங்குனி உத்திர விரதம் ஒரு சிறந்த பலனை கொடுக்கும். கணவன் மனைவி இருவருக்கும் நீண்ட ஆயுளோடு நிம்மதியான வாழ்க்கை கொடுக்கவும், அதே மாதிரி வீட்டில் பண பண கஷ்டம், கடன் தொல்லை எல்லாம் நீங்கி செழிப்போடு வாழவும் இந்த விரதம் நமக்கு உதவும். எல்லாத்தை விட முக்கியமானது, திரும்பவும் திரும்பவும் நான் சொல்கிறேன், எல்லாத்தை விட முக்கிய முக்கியமானது குலதெய்வ குல தெய்வ வழிபாடு. பங்குனி உத்திரத்துக்கு மிகவும் சிறந்த வழிபாடு குலசாமி வழிபாடு தான். தெய்வ திருமணங்களை தஸ் தரிசிப்பது நமது வீட்டில் மங்கள விழாக்கள் நடத்த நடைபெற காரணமாக இருக்கும். அதே போல் இறைவன் அவதரித்த ஆராட்டு விழாக்களை பங்குனி உத்திரம் அன்னைக்கு பார்ப்பதும் மூலமும் நினைப்பதன் மூலமும் குழந்தை பாக்கியத்தை பெறலாம். பங்குனி உத்திர விரதம் இருந்து தான் நாராயணர் வந்து லக்ஷ்மி தேவியை அடைந்ததாக வரலாறு கூறுது. அதே போல் நம்ம வீட்டு பெண்களும் விரதம் இருந்தால் வற்றாத செல்வத்தை அடையலாம். கலைமகள் பிரம்மாவை அடைந்ததும் இந்த பங்குனி உத்திரத்தான். இந்நாளில் குழந்தைகள் கோயிலுக்கு சென்று வழிபடுவதன் மூலம் கல்வியின் சிறப்பை பெற முடியும். இந்த விரதத்தை மேற்கொள்வதனால உத்தியோக உயர்வு, கல்வி மேன்மை என அனைத்து யோகமும் கிடைப்பதும் மற்றும் சொந்த பந்தங்களுடன் நிம்மதியான ஒரு வாழ்க்கையும் கிடைக்கும்.
அதே போல் இந்த பங்குனி உத்திரம் சாஸ்தாவுக்கு மிகவும் உகந்த நாள். அதனால் வெறும் வயிற்றோடு எந்த சாமியும் வழிபடாதுங்க. பங்குனி உத்திரம் அன்னைக்கு காலையில் வழக்கமாக சாப்பிடக்கூடிய உணவை சாப்பிடணும். ஏன்னா சாஸ்தாவை வெறும் வயிற்றோடு வணங்கக்கூடாது அப்படிங்கிறது மரபு. ஒரு அரை வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சாஸ்தாவை வணங்கலாம். இது போன்ற பல நன்மலை நன்மைகளை கொண்டது இந்த பங்குனி உத்திர நாள். அனைவரும் இந்த பங்குனி உத்திர தினத்தன்று அருகிலுள்ள ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று திருமண கோலத்தில் தெய்வங்களை கண்டு வழிபட்டு ஆசி பெறுவீர் என வேண்டிக் கொள்கிறேன். அடுத்த பகுதியில் மற்றுமோர் சிறப்பான ஒரு தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.
Hi friends, I'm Siva. N video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.